ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் திருநெல்வேலியைச் சேர்ந்த பொன்குமாரி. முதலாவதாக, புனித ஹோமங்கள் மூலம் என் வாழ்க்கையில் எண்ணற்ற அதிசயங்கள் மற்றும் அற்புதங்களைச் செய்ததற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவற்றில் வித்யா ஹோமத்தில் கலந்து கொள்வது ஒரு மகத்தான ஆசீர்வாதமாக இருந்து வருகிறது. பெங்களூரில் எனது முதுகலை பட்டம் பயின்று கொண்டிருந்தபோது, எனது இறுதி செமஸ்டர் தேர்வின் போது ஒரு தாள் மிகவும் கடினமாக இருந்தது. ஒரு கேள்வியை கூட என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பயம் மற்றும் பதற்றத்தால் மூழ்கியிருந்தேன். அந்த நேரத்தில் நான் முழுமையாக சரணடைந்து, ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான், நீங்கள் என் அறிவு. நீங்கள் இந்த தேர்வை என் மூலம் எழுதுகிறீர்கள் என்று பிரார்த்தனை செய்தேன். அந்த சரணடைதலுடன் எனது பதில்கள் சரியா தவறா என்று தெரியாமல் நான் தொடர்ந்து எழுதினேன். தேர்வுக்கு பிறகு என் வகுப்பு தோழர்கள் பதில்களைப் பற்றி விவாதித்தனர். என் பதில்கள் அனைத்தும் அவர்களுடைய பதில்களிலிருந்து முற்றிலும் வேறுபட்டவை என்பதை உணர்ந்தேன். நான் தோல்வியடைவேன் என்று நான் உறுதியாக நம்பினேன். இருப்பினும், ஒரு மாதம் கழித்து முடிவுகள் அறிவிக்கப்பட்டபோது, 46 மாணவர்களில் 2 பேர் மட்டுமே தேர்ச்சி பெற்றனர். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் எல்லையற்ற கிருபையால் நான் அவர்களில் ஒருவராக இருந்தேன். அதுமட்டுமின்றி, நான் என் MBAவில் சிறப்பு பட்டம் பெற்றேன். புனே, பெங்களூரு, கொல்கத்தா மற்றும் டெல்லி ஆகிய 4 வளாகங்களிலும் ப்ரமோஷனல் ஸ்ட்ராட்டஜி தாளில் முதலிடம் பிடித்தேன். இது முற்றிலும் அவர்களின் தெய்வீக கிருபை. என் கல்லூரி நாட்களில் மற்றொரு பெரிய சவால் ஏற்பட்டது. என் ஆய்வுக் கட்டுரை கிட்டத்தட்ட முடிந்ததும் என் லேப்டாப், பென் டிரைவ் மற்றும் அனைத்து காப்பு பேக்கப் பொருட்களும் திருடப்பட்டன. 3 மாதங்களுக்கும் மேலாக நான் செய்த வேலை ஒரு நொடியில் தொலைந்து போனது. என் நண்பர்களில் ஒருவர் தனது லேப்டாப்பை எனக்கு கொடுத்தார். ஆனால் நான் மிகவும் மனச்சோர்வடைந்து உதவியற்றவளாக இருந்தேன். நான் மீண்டும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் சரணடைந்து உதவிக்காக மனதார பிரார்த்தனை செய்தேன். நான் மீண்டும் வேலை செய்யத் தொடங்கியதும் ஏதோ ஒரு அதிசயம் நடந்தது. என் கைகள் ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் தொடர்ந்து சோர்வு இல்லாமல் தட்டச்சு செய்யத் தொடங்கின.
இது 3 நாட்கள் தொடர்ந்தது, நம்ப முடியாத அளவிற்கு. எனது முழு ஆய்வுக் கட்டுரையும் மீண்டும் முடிக்கப்பட்டது, இந்த முறை இன்னும் சிறந்த தெளிவு மற்றும் உயர்தர சொற்களுடன். 3 மாத வேலையை 3 நாட்களில் மீண்டும் செய்வது சாத்தியமற்றது என்று தோன்றியது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் மட்டுமே சாத்தியமானது. இந்த ஆண்டு, அந்த நேரத்தில் என்னிடம் ஒரு பைசா கூட இல்லாத போதிலும், எனது சொந்த தொழிலை தொடங்க துணிந்தேன். எனது பூட்டிக் திறப்பதற்கு ஒரு நாள் முன்பு, ஒரு நண்பர் எதிர்பாராத விதமாக முன்வந்து முதலீட்டிற்கான நிதி உதவியை வழங்கினார். நான் கூட கேட்கவில்லை. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானே எல்லாவற்றையும் ஏற்பாடு செய்தார். அவர்கள் என்னை உதவி தேடக்கூட அனுமதிக்கவில்லை, அவர்கள் அதை எனக்கு நேரடியாக அனுப்புகிறார்கள். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் என் தெய்வ பெற்றோர்களான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் அன்புடன் கவனித்துக் கொள்கிறார். அவர் தங்கள் எல்லையற்ற கருணை மற்றும் அன்பின் காரணமாக ஒவ்வொரு அடியிலும் என்னை வழிநடத்துகிறார், பாதுகாக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக தாமரை பாதங்களில் பல கோடி நன்றிகள்.